Hi friends, welcome to Yashikar. நம்ம விஜய் டிவியில் புதுசாக வர இருக்கிற தனம் அப்படிங்கிற சீரியலை பற்றி அப்டேட் கொடுத்துருந்தேன் ஆல்ரெடி. ஹீரோயின் இவங்க தான் அப்படின்னு சொல்லி ஹீரோயினை ரிவல் பண்ணியாச்சு. ஹீரோ யார் அப்படின்னு தெரியணும் இல்லையா? அதை பற்றி பேசுகிறதுக்கு தான் இந்த வீடியோ. எஸ், நம்மளோட ஆதிரை அப்படின்னு சொல்லி எதிர்நீச்சல் சீரியலில் நடிச்சிருந்த சத்யா இவங்க தான் வந்து ஹீரோயினாக ப்ளே பண்ணுறாங்க அப்படின்னு லாஸ்ட் வீடியோவில் சொல்லியிருந்தேன். ஹீரோ யார் அப்படின்னா நம்மளோட சன் டிவியில் சூப்பர் ஹிட் சீரியலான வானத்தை போல சீரியலில் நடித்த ஸ்ரீகுமார். இவர் தான் வந்து அப்கமிங் நம்ம விஜய் டிவி தனம் சீரியலில் ஹீரோவாக நடிக்க போகிறாரு அப்படிங்கிற ஒரு இன்ஃபர்மேஷன் கிடச்சிருக்கு. தனம் சீரியல் பொறுத்த வரைக்கும் சின்ன மருமகள் சீரியல் ப்ரொடியூஸ் பண்ணிட்டு இருக்க நம்மளோட எஸ்ட்ரெல்லா ப்ரொடக்ஷன் ஹவுஸ் தான் பண்ணுறாங்க. அதே மாதிரி மனோஜ் சார் தான் இந்த சீரியலையும் டைரக்ட் பண்ண போகிறாரு அப்படிங்கிற அப்டேட் வந்து ஆல்ரெடி கொடுத்துருந்தேன். மனோஜ் சார் டைரக்ஷனில் நம்மளோட தனம், சத்யா அண்ட் ஸ்ரீகண ஸ்ரீகுமார் இவங்க ரெண்டு பேரும் பேர் பண்ணி அந்த புது சீரியல் வந்து பண்ண போகிறாங்க அப்படிங்கிற இன்ஃபர்மேஷன் கிடச்சிருக்கு. ஸ்ரீகுமார் வந்து ஆல்ரெடி வானத்தை போல சீரியலாக நடிச்சிருக்காரு. அதுக்கப்புறம் அமரன் மூவிலையும் ஒரு ஒன் ஆஃப் the army மேனாக வந்து ப்ளே பண்ணியிருந்தார். ரொம்பவே சூப்பரான ஒரு பெர்ஃபார்மன்ஸ் கொடுப்பாரு. எக்ஸ்ட்ராடினரியாக இருக்கும் அவரோட நடிப்பு. இப்போ சன் டிவிலேருந்து விஜய் டிவிக்கு ரெண்டு பேருமே வராங்க. ஹீரோ ஹீரோயின் ரெண்டு பேருமே Sun T V actor actor actress தான். இப்போ புதுசாக விஜய் டிவிக்கு என்ட்ரி கொடுக்குறாங்க. ரொம்பவே சந்தோஷமாக இருக்குது. தனம் சீரியல் ஒரு ஃபீமேல்க்கு இம்பார்ட் இம்பார்ட்டன்ட் கொடுக்குற மாதிரியான ஒரு கேரக்டர் இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். சூப்பரான கதைக்களம் இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக சூப்பர் ஹிட் ஆகும். ப்ரைம் டைம் வர்றதுக்கு வாய்ப்பு அதிகமாக இருக்குது. பாப்போம் வெயிட் பண்ணி என்ன கதைக்களத்தோடு வராங்கன்னு சொல்லி. ஹீரோ ஹீரோயின் ரெண்டு பேருக்குமே எங்களோட மனமார்ந்த வாழ்த்துக்கள்.